வணக்கம். நம்ம வீட்டு தோட்டத்தில் பன்னீர் ரோஜா பூக்கணும்னு எல்லோருக்குமே விருப்பம் இருக்குங்க. இந்த பன்னீர் ரோஜா ஒரு சிலர் வீட்டில் பூக்கலைன்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் உயரமாக போகக்கூடிய கிளைகளை கட் பண்ணி விடுங்க. கட் பண்ணிவிட்டு கற்றாழை அல்லது சாஃப் வச்சுருங்க. இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியாக நிறைய துளிர்கள் வந்து மொட்டு வச்சிரும். எங்கெல்லாம் கட் பண்ணுறோமோ அங்கெல்லாம் ரெண்டு ரெண்டு கிளைகளாக வந்துடும். அப்படி வந்து இப்படி அழகான ரோஜா பூக்களை நமக்கு கொடுத்துரும். ரோஸ் ஹெவி ஃபீடர்னு சொல்லுவாங்க. அதனால நீங்கள் வாரம் ஒரு முறையாவது கம்போஸ்ட், சாண எரு இவற்றில் ஏதாவது ஒரு உரத்தை நீங்கள் வாரம் ஒரு முறை கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா இப்படி தொடர்ந்து பூத்துரும். மீண்டும் மீண்டும் கட் பண்ணுங்க. நமக்கு கட் பண்ண இடத்துலலாம் புதிய கிளைகள் வந்து பூக்க ஆரம்பிச்சிரும். எவ்வளோ அழகாக பூக்குது பாருங்கள். மருத்துவ குணம் கொண்ட இந்த பன்னீர் ரோஜாவை அழியாமல் பார்க்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அதனால் தொடர்ந்து இப்படி ஒரு பராமரிப்பு கொடுத்து இந்த செடிகளை நம்ம அழகாக வளர்த்து கொண்டு வந்துடலாம். வாங்கும்போதே பெரிய செடி வாங்கிடுங்க. அதை கொஞ்சம் பெரிய பேக்லேயோ அல்லது பெரிய தொட்டிலையோ வச்சுருங்க. அப்போ தான் நமக்கு இந்த செடி நல்ல ஹெல்த்தியாக படர்ந்து வளரும். எங்கள் வீட்டில் ஒரு 4-5 செடிகள் இருக்குது. எல்லாவற்றிலையுமே பூக்கள் இருக்குங்க. நீங்களும் இது போன்ற பராமரிப்பு செய்து உங்கள் வீட்லேயும் பூக்கணுன்றது தான் என்னோடய விருப்பம். என்னோடய சேனலில் பூக்கள், காய்கறிகள் இவற்றை வளர்ப்பதற்கான தகவல்கள் இருக்குது. நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயும் இப்படி அழகான பூக்களும் காய்களும் வரட்டும். Thank you for வாட்சிங்.